Hi everyone, welcome you back. So இந்த வீடியோவில் நம்ம மனிதவள மேலாண்மையினுடைய பணிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்றைய வகுப்பில் நம்ம மனிதவள மேலாண்மையினுடைய முக்கியத்துவம் பற்றி பார்த்துருந்தோம். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அதற்கான லிங்க்கும் வந்து இங்கே உங்களுக்கு ஐகார்டில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கிறங்க. ஸோ மனிதவள மேலாண்மையினுடைய பணிகள் அப்படின்னு சொல்லும்போது இது நமக்கு இந்த பணிகளில் இருந்து நமக்கு 10 மார்க்ஸுக்கான கொஸ்டின்ஸ் இருக்குது. அதாவது 2 5 மார்க்ஸ் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 2 5 மார்க்ஸ் இதில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு 5 மார்க்ஸ் டெஃபினட்டாக இதில் இருந்து நமக்கு கேட்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஸோ மனிதவள மேலாண்மையினுடைய பணிகளை நம்ம ரெண்டு விதமாக வகைப்படுத்தலாம். ஒன்று பார்க்கும்போது மேலாண்மை பணிகள், இன்னொன்று அதனுடைய இயக்க பணிகள், அதாவது managerial functions and operative functions அப்படிங்கிறதா சொல்லுவோம். மேலாண்மை பணிகள் மற்றும் இயக்க பணிகள் அப்படிங்கிறதா ரெண்டு பணிகளாக நம்ம என்ன பண்ணலாம், வகைப்படுத்தலாம். மேலாண்மை பணிகள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பிரின்சிபல்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட், ஸோ மேலாண்மை சார்ந்து நம்ம முன்னாடி படிச்சிருப்போம் பார்த்தீங்களா ஃபஸ்ட் யூனிட்டில். ஸோ அது சார்ந்து வரக்கூடியது எல்லாமே இந்த மேலாண்மை பணிகளை நம்ம பார்ப்போம். தென் இந்த இதில் நமக்கு புதுசாக தெரியக்கூடியது எல்லாமே இயக்க பணிகள் தான். ஓகேவா? ஸோ மேலாண்மை பணிகள் அப்படின்னு சொல்லும்போது திட்டமிடுதல், அமைத்தல், இயக்குவித்தல், கட்டுப்படுத்துதல், இது எல்லாமே மேலாண்மை பணிகளில் வரும். இது என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ திட்டமிடுதல் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நம்மளே பல விஷயத்துக்கு பல திட்டம் போடுவோம், அப்படி தானே? ஸோ என்ன செய்யலாம், அதை எப்படி செய்யலாம், எப்படி வந்து நம்ம அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் ஊர் சுற்றலாம், எல்லா விஷயமும் நம்ம தெரிஞ்சிருப்போம், அப்படி தானே? நம்ம எல்லாத்துக்கும் ப்ரீ பிளான்டு பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து என்னென்னலாம் பண்ணலாம், அது எப்படிலாம் மறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ ஐயோ என்னென்னா பிளான்லாம் நம்ம போட்டிருப்போம். அது எல்லாமே தான் என்னது, திட்டமிடுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இதே தான் ஒரு ஆர்கனைசேஷனில், ஒரு அமைப்புலையும் வந்து என்னது நடக்குது, ஒரு பிஸ்னஸ்லையும் இந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு பணி. ஓகேவா? இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தெரியாமல் அம்மா வீட்டுக்கு தெரியாமல் எல்லா விஷயமும் நம்ம திட்டம் போடுறோம். இங்கே என்ன பண்ணுறாங்க, ஆர்கனைசேஷனில், ஒரு அமைப்பில், ஒரு நிறுவனத்தில் என்ன பண்ணுறாங்க, அவங்களே திட்டம் போடுறாங்க. எப்படி நம்ம பிஸ்னஸை ரன் பண்ணலாம், எந்த வேலையை யார் செய்யலாம், அது எப்படி நம்ம வழி நடத்தி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போடுறாங்க. அதுதான் திட்டமிடுதல். என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அதை யார் செய்ய வேண்டும் என்பதை முன்கூட்டியே தீர்மானிப்பதான் அது திட்டமிடுதல் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம கோவா போக பிளான் பண்ணுறோம்னு வச்சுக்கலாமே. இங்கேருந்து கோவா போகிறதுக்கு எவ்வளோ நாள்ஸ் வந்து ட்ராவல் ஆகும், எவ்வளோ மணி நேரம் ட்ராவல் ஆகும், அங்கே போய் நான் எவ்வளோ டேஸ் வந்து ஸ்டே பண்ண போகிறேன், எந்த வெஹிக்கிள் நான் வந்து ஓன் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போக போகிறேன்னா, அதை வந்து நான் ஹையர் பண்ண போகிறேன்னா, இல்லை வந்து நான் பேசாமல் பஸ் ட்ராவலே பண்ண போகிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பிளான் பண்ணுவோம். அங்கே போயிட்டு எங்கே தங்கலாம், எவ்வளோ நம்மளுடைய பட்ஜெட்டு, ஸோ இது எல்லாமே என்னது, திட்டமிடுதலில் தானே வருது.
நம்ம என்ன பண்ணுறோம், திட்டம் போட்டு தானே போகிறோம். அங்கே போயிட்டு எவ்வளோ நேரம் ஸ்டே பண்ணலாம், அங்கேருந்து திருப்பி எப்போ ரிட்டர்ன் வரலாம், இங்கே வந்து எப்போ நம்ம வந்து ரீச் ஆகலாம், எல்லாமே A to Z plan பண்ணுறோமா? இதுதான் ஒரு நிர்வாகத்துலேயும் ஒரு அமைப்புலையும் வந்து என்னது நடக்குது. ஸோ இந்த திட்டமிடுதல் அப்படின்னு சொல்லும்போது நாம் எங்கே இருக்கோம், எங்கே போய் சேர போகிறோம், இது ரெண்டுக்கும் இடையில ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணக்கூடியதாக தான் இந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த திட்டமிடுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம நோக்கத்தை உறுதிப்படுத்துறது, கொள்கைகளை வகுக்கிறது, நடைமுறைகள், விதிகள், என்னென்ன யுக்திகள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம், எல்லாமே என்னது இந்த திட்டமிடுதலில் வந்துடுது. இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னு சொன்னால் அமைத்தல் பணி. அமைத்தல் பணி அப்படின்னு சொல்லும்போது நம்ம வேலை பகிர்வினையை தான் என்ன சொல்கிறோம், அமைத்தல் பணி அப்படிங்கிறதாக குறிப்பிடுறோம். அதாவது ஒரு நிர்வாகத்தில், ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய அனைத்து பணியாளர்களையும் என்ன பண்ணுறது, ஒன்றிணைக்கிறது, அதுதான் ஆர்கனைசிங் அப்படிங்கிறதா ஆங்கிலத்தில் சொல்லுவோம். சரிங்களா? அமைத்தல். ஸோ அமைத்து இவங்களை என்ன பண்ணணும், அவங்களுக்கு என்னென்ன வேலை அப்படிங்கிறத நம்ம பகிர்வினை செய்து கொடுக்கணும். இப்போது ஐடிஐ படிச்சிருப்பாங்க, ஓகேவா? இப்போ டிப்ளமோ முடிச்சிருக்கான் ஒரு பையன், இன்னொருத்தன் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான். இன்ஜினியரிங் முடிச்சவனுக்கு என்ன வேலை கொடுக்கணும், டிப்ளமோ முடிச்சவனுக்கு என்ன வேலை கொடுக்கணும், அவங்களுக்கான வேலைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பகிர்வினை செய்து கொடுக்கணும். ஓகேவா? இது ஒவ்வொரு பணியாளர்களுக்குமே ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம். Because வந்து அவங்களுடைய வேலை என்ன, அவங்களுடைய கடமை என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். ஓகேவா? ஸோ அவங்களுடைய பணியை வந்து நம்ம கொடுத்தா மட்டும் போதாது, அவங்களுக்கு இந்த கடமை, இது உன்னுடைய கடமைப்பா இந்த வேலையை செய்து முடிக்கிறது அப்படின்னு கொடுத்தா மட்டும் போதாது. அதுக்கு வந்து சரி சில சமயம் அதிகாரம் தேவைப்படும் போது அந்த அதிகாரத்தையும் என்ன பண்ணணும், அவங்க ஒப்படைவு செய்யணும். இப்போ நான் வந்து மேனேஜராக இருக்கேன், இப்போ அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படிங்கிறப்போ இந்த அசிஸ்டன்ட் மேனேஜருக்கும் நான் சில அதிகாரங்களை மேனேஜராக நான் என்ன பண்ணணும், டெலிகேட் பண்ணணும், ஒப்படைக்கணும். அப்போ தான் அவர் அவருடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு பொசிஷனை வந்து என்ன பண்ண முடியும், அவங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்க மேலே என்ஃபோர்ஸ் பண்ண முடியும், அவங்க மேலே திணிச்சு அந்த வேலையை வாங்க முடியும். ஓகேவா? அதிகார ஒப்படைப்பு அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இயக்குவித்தல். இயக்குவித்தல்னு சொல்லும்போது டைரக்டிங் அப்படிங்கிறதா சொல்கிறோம். ஒரு நம்ம நோக்கம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த நோக்கத்தை வந்து அந்த பணியாளர்கள் வந்து சரியாக செய்து முடிக்கணும்னு சொன்னால் அவங்கள வந்து கரெக்டாக நம்ம டைரக்ட் பண்ணி கொண்டு போகணும். எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சில பேருக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்காது. அப்போ அவங்கள வந்து தேவையான என்ன பண்ணணும், ஆணைகளை வழங்கணும், அவங்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்கணும், அவங்கள சரியாக நம்ம ஊக்கப்படுத்தணும், அவங்கள வந்து மேற்பார்வை செய்யணும், சரியாக அவங்க வேலை செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மேற்பார்வை செய்யணும். இது எல்லாமே இயக்குவித்தல் பணியில் வரணும். அவங்கள ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தான் இயக்கணும். எப்படி வந்து நம்ம ஒரு வெஹிக்கிள், ஒரு நம்ம பைக் ஓட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பைக்கை ஓட்டும் போது நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் நம்ம தானே கண்ட்ரோல் பண்ணி இயக்கிட்டு போகிறோம், டைரக்ட் பண்ணிட்டு கொண்டு போகிறோம். அதே மாதிரி ஒரு நிர்வாகத்தில், ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய அந்த பணியாளர்களையும் நம்ம தான் என்ன பண்ணணும், இயக்குவிக்கணும். அவங்கள என்னென்ன வேலையை அவங்க செய்யலாம், அதுக்கான தேவையான ஆணைகளை வழங்குறது, கரெக்டாக இந்த வழியில் போனாப்பா இது செய்யப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள என்ன பண்ணணும், வழிகாட்டுதல் வழங்கணும். சரியாக செய்யும் போது அவங்கள ஊக்கப்படுத்தணும். இது எல்லாமே இயக்குவித்தல் பணியில் வரும். இது ஏன் நம்ம இயக்குவிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு நிறுவனத்தில் ஏற்படக்கூடிய நேரம் மற்றும் பணத்தினுடைய வீண் விரயத்தை குறைக்கக்கூடியதாக இந்த இயக்குவித்தல் பணி அப்படிங்கிறது இருக்குது. இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னா கட்டுப்படுத்துதல். கட்டுப்படுத்துதல் அப்படின்னு சொன்னாவே என்னது? கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம். எப்படி நம்ம வந்து நமக்கு கோபம் வரும்போது வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணுறோமா, இல்லை நமக்கு பிடிக்காத சாப்பாடை செஞ்சு வச்சுட்டாங்கன்னு சொன்னோன்னே அது நமக்கு பிடிக்காம வந்து ஒரு நம்ம ஒரு என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய அந்த ஒரு வெறுப்பை காட்டுவீங்க பாரு. அதெல்லாம் இல்லாமல் சில பேர் என்ன பண்ணுவாங்க, கட்டுப்படுத்துவாங்க. அவங்களுடைய அந்த டென்ஷனை, அவங்களுடைய அந்த இதை வந்து என்ன பண்ணுவாங்க, கட்டுப்படுத்துவாங்க. அதே மாதிரி ஒரு நிறுவனத்தை வேலை பார்க்கக்கூடிய அந்த பணியாளர்கள் செய்யக்கூடிய செயல்களை நம்ம என்ன பண்ணுறோம், கட்டுப்படுத்துகிறோம். எப்படி கட்டுப்படுத்துறது? அவங்க என்ன வேலை செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய உண்மையான செயல்பாடு என்னது, நம்மளுடைய வரையளவு என்னது. வரையளவு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். இப்போ நான் ஒரு மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஒரு நிறுவனத்தில் அப்படின்னு சொன்னால், இந்த மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நான் வந்து என்ன ஃபிக்ஸ் பண்ணுறேன், என்கிட்ட எனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அந்த சேல்ஸ்மேன், அந்த விற்பனை செய்யக்கூடிய நபர் வந்து ஒரு மாதத்திற்கு 1000 பொருட்களாவது என்ன பண்ணியிருக்கணும், சேல்ஸ் பண்ணியிருக்கணும், விற்பனை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், அவங்களுக்கு அந்த வேலையை அந்த டார்கெட் கொடுத்துட்டேன். அந்த டார்கெட் தான் என்னது, வரையளவு, ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத சொல்லுவோம், வரையளவு. அவன் வந்து ஒரு 900 ப்ராடக்ட் தான் விற்றுருக்கான் அப்படின்னு சொன்னால் அது உண்மையான செயல்பாடு. ஓகேவா? வரையளவுன்னு சொல்றது நான் ஃபிக்ஸ் பண்ண ஸ்டாண்டர்டு, உண்மையான செயல்பாடுன்னு சொல்லக்கூடியது அவன் என்ன பண்ணியிருக்கான், 900 ப்ராடக்ட் தானே விற்றுருக்கான். ஸோ அது வந்து உண்மையான செயல்பாடு. ஏப்பா 100 பொருள் விற்கலை, 100 பொருள் விற்காததுக்கான ரீசன் என்ன, என் ப்ராடக்டில் எதுவும் டிஃபெக்ட் இருக்கா, இல்லை உன்னுடைய சொந்த வேலையை எங்கேயும் போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவனுக்கு கொஸ்டின் கேட்கணும். இப்போ சப்போஸ் வந்து அவன் ஓகே நம்ம சேல்ஸ் பண்ண தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணலாம், அவனுடைய வேலையை பார்க்க அங்கிட்டு போயிடலாம், அவனுடைய சொந்த பந்த வீட்டுக்கு போகலாம், அவனுடைய தனிப்பட்ட வேலைகளை பார்க்கலாம். இதனால சேல்ஸ் பண்ணாமல் போயிருக்கலாம், அதனால அந்த 100 பொருள் விற்காமல் போயிருக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், அவனை கட்டுப்படுத்தணும். இல்லை நான் 1000 பொருள் வந்து ஸ்டாண்டர்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், அவன் 1100 அப்படின்னு சொன்னால் அவனை வந்து என்ன பண்ணணும், நம்ம ஊக்குவிக்கணும், மோட்டிவேட் பண்ணணும். ஓகேவா? இது எல்லாமே இந்த கட்டுப்படுத்துதல் பணியில தான் இருக்குது. ஒரு நிறுவனம் வந்து சரியான கட்டுப்படுத்துதல் பணியை செய்யலை அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து என்ன பண்ண முடியாது, சக்ஸஸ் ஆக முடியாது. இந்த நெக்ஸ்ட் பார்க்கும்போது செயல் பணிகள். ஸோ செயல் பணிகள் ஆப்ரேட்டிங் ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது திரட்டுதல், வளர்ச்சி, ஊதியம், ஊழியர்களை தக்க வைத்துக் கொள்ளல், இது எல்லாமே இதில் வரும். திரட்டுதல் அப்படின்னு சொன்னால் ப்ரொக்யூர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். என்னத்தை திரட்ட போகிறோம், இங்கே எதை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம், மனித வளம். ஸோ மனித வளத்தை என்ன பண்ண போகிறோம், திரட்ட போகிறோம், அந்த பணியை செய்யணும். இந்த பணியை செய்கிறதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும், ஃபஸ்ட்டு வேலை பகுப்பாய்வு, ஜாப் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எனக்கு எவ்வளோ பணியாட்கள் தேவை, அதைத்தான் நம்ம என்ன சொல்லுவோம், வேலை பகுப்பாய்வு அப்படிங்கிறத சொல்லுவோம். வேலை பகுப்பாய்வுனா புரிஞ்சா? வேலை பகுப்பாய்வு அப்படின்னு சொல்லும்போது என்னது, மனித வளம் எவ்வளவு நமக்கு தேவை அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறதா வேலை பகுப்பாய்வு. மனித வள திட்டமிடுதல் அப்படின்னு சொல்லும்போது கரண்டா அதாவது நடப்பில் என்கிட்ட எவ்வளவு வந்து பணியாளர்கள் இருக்காங்க, வருங்காலத்தில் எனக்கு எவ்வளோ பணியாளர்கள் தேவை, இல்லை நான் என்னுடைய பிஸ்னஸை வந்து ஃபர்தராக நான் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன், பெருசாக போகிறேன், அல்லது வந்து என்னுடைய பிஸ்னஸை பாதி நான் 2-3 பிஸ்னஸ் பண்ணுறேன்னா ஒரு பிஸ்னஸை குவிட் பண்ண போகிறேன், அப்போ எனக்கு வந்து ஆள் இருக்கிற ஆள் வந்து வேணாம், கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், பிளான் பண்ணுறோம். இதுதான் மனிதவள திட்டமிடுதல். நெக்ஸ்ட்டு ஆட்சேர்ப்பு. ஆட்சேர்ப்புன்னு சொன்னால் ரெக்ரூட்மெண்ட், வேலைக்கு ஆள் எடுக்கிறது. The next தேர்வு. தேர்வுன்னு சொல்லும்போது ரைட் பர்சனை நம்ம என்ன பண்ணணும், செலக்ட் பண்ணணும். ஓகேவா? செலக்ட் பண்ணி அவங்கள வந்து நெக்ஸ்ட்டு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அவங்களுக்கு. இந்த நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோம் நம்ம, பணிமாற்றம் மற்றும் பதவி உயர்வு. பணிமாற்றம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒரு இடத்துல இருக்காங்க. இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ராமநாதபுரத்தில் இருக்கோம். இங்கே ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனை மதுரையில் இருக்கக்கூடிய அந்த பிரான்ச்சுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது பணிமாற்றம். பதவி உயர்வு ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய, இப்போ அசிஸ்டன்ட் மேனேஜராக இங்கே ராம்நாட்டில் இருக்கும், திடீர்னு வந்து மேனேஜராக வந்து இதே ராம்நாட்டில் போட்டாலும் சரி தான், அல்லது மதுரையிலேயே அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து நமக்கு பதவி உயர்வு கொடுத்தாலும் சரி தான். இது நம்ம என்ன சொல்கிறோம், பதவி உயர்வு அப்படிங்கிறதா சொல்கிறோம். இது எல்லாமே திரட்டுதல், அதாவது ப்ரொக்யூர்மெண்ட் ஃபங்க்ஷனில் வரக்கூடியதாக இருக்குது. The next one is a வளர்ச்சி, அதாவது டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத சொல்லுவோம். செயல்திறன் மதிப்பிடுதல், பர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல், அதாவது அந்த ஒர்க்கர் வந்து என்ன செயல் செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய வேலை என்ன, அவங்களுக்கு அசைன் பண்ண வேலையில் அவங்க என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க, இதனால நமக்கு என்னென்ன ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு, அவங்களுடைய ப்ரொடக்டிவ்னஸ், இது எல்லாத்தையும் ஓவராலாக நம்ம என்ன பண்ணுறோம், மதிப்பிடுறோம். இதுதான் செயல்திறன் மதிப்பிடுதல் அப்படிங்கிறதா சொல்கிறோம். தென் பயிற்சி, செயல் அதிகாரி வளர்ச்சி, அதாவது அவங்களுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும். இப்போ சில பேருக்கு வந்து ட்ரைனிங் தேவைப்படலாம், அவங்க வந்து ஃப்ரெஷர்ஸாக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு சரியான நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் அவங்க என்ன பண்ணுவாங்க, எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்கு வந்து ஊண்டுகோலாக இருக்குது. Then next ஊதியம். ஊதியம் வந்து என்னது, சரியான நபருக்கு சரியான வேலையில் பொசிஷனில் இருக்கக்கூடியவங்களுக்கு சரியான அளவு நம்ம என்ன பண்ணணும், ஊதியம் வழங்குவது கடமை தானே. ஸோ இதில் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நம்ம வேலையை மதிப்பீடு செய்யணும். வேலை மதிப்பீடு சொல்லும் போது எந்த வேலையுடைய மதிப்பு என்ன. இப்போது நார்மலாக ஒரு மேனேஜர் போஸ்டிங் அப்படின்னு சொல்லும் போதும், ஒரு மேனேஜர் போஸ்டிங்கும் ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு லேபருடைய போஸ்டிங் வந்து ரெண்டு வேலையும் வந்து ஒன்றா கிடையாது. மேனேஜர் அப்படின்னு சொல்லும்போது ஓவராலாக அந்த பிஸ்னஸோடைய எல்லா ரைட்ஸுமே அவர்கிட்ட இருக்குது. எல்லா இடத்துலையுமே அவர் என்ன பண்ண முடியும், ஆதிக்கம் செலுத்த முடியும். அவருக்கு அதுக்கேற்ற மாதிரி பொறுப்புகளும் அதிகமாக இருக்குது, அப்படி தானே. ஆனால் லேபர் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு அந்த அளவுக்குலாம் கிடையாது. அவங்க அவங்களுடைய வேலையை மட்டும் பார்த்துட்டு கூலியை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டு உன்னுடைய வேலையினுடைய அந்த நேச்சர் அப்படிங்கிறது டிஃபர் ஆகுது. ஸோ அதனால் அது வேல்யூவை தெரிஞ்சுக்கணும், ஃபர்ஸ்ட் அதனுடைய மதிப்பை தெரிஞ்சுக்கணும். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி அந்த பொசிஷனில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம சம்பளம் கொடுக்கணும். புரியுதா? இதுதான் வந்து வேலை மதிப்பீடு. ஸோ ஊதியம் கொடுக்கணும், சரியான அளவு சம்பளத்தை நம்ம நிர்ணயிக்கணும். அப்புறம் அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் ஊக்கத்தொகை கொடுக்கணும், மேலூதியம் தேவைப்பட்டால் அதையும் வழங்கணும். ஸோ இது எல்லாமே ஊதியம் சார்ந்த பணிகளில் வரக்கூடியதாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஊழியர்களை தக்க வைத்துக் கொள்ளல், ரிட்டன்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஊழியர்கள் என்ன பண்ணணும்? தக்க வைத்துக் கொள்ளணும். தக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு அந்த ஊழியர்களை வந்து அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகணும். ஓகே, நம்ம நல்ல நிறுவனத்தில் தான் பணியாற்றுறோம், நமக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே இருக்குது அப்படிங்கிறத அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகணும், ரைட்? ஸோ சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு அவங்களுக்கு இருந்தால் மட்டும்தான், அவங்களுடைய நலன் பாதுகாக்கப்பட்டால் மட்டும்தான், அவங்களுடைய வேலையில் அவங்க திருப்தி அடைந்தால் மட்டும்தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நிறுவனத்தில் நிலைத்திருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க நிலைத்திருக்கணும்னு சொன்னால் இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே என்ன பண்ணி ஆகணும், அந்த நிறுவனமானது அவங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுக்கணும். ஓகேவா? ஸோ இது எல்லாம் இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்ம க்ரியேட் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அந்த ஊழியரை நம்ம என்ன பண்ண முடியும், தக்க வைத்துக் கொள்ள முடியும். இல்லை இதை விட நல்லா பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் வருதுன்னு சொன்னால் அவங்க இந்த இடத்த விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா நமக்கே தெரியும் தானே, இதை விட நல்லா ஃபெசிலிட்டிஸ் அங்கே இருக்குது, நல்லா ஒரு சேலரி கொடுக்குறாங்க, நல்ல ஒரு என்விரான்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இடத்த விட்டுட்டு அந்த இடத்துக்கு வேலைக்கு போயிடுவோம். ஓகேவா? ஸோ இதுதான் ஊழியர்களை தக்க வைத்துக் கொள்ள. இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஒருங்கிணைத்தல். ஒருங்கிணைத்தல் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட விருப்பம்னு சொன்னால் அந்த பணியாளர்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தையும் நிறுவனத்துக்குன்னு சில விருப்பங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு விருப்பத்தையும் வந்து என்ன பண்ணணும், ஒன்றாக வந்து நம்ம ஒருங்கிணைக்கணும். எப்படி ஒருங்கிணைக்க முடியும்? அவங்களுடைய விருப்பம் வேறு மாதிரி இருக்கலாம், நிறுவனத்துடைய விருப்பம் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னால் எப்படி ஒருங்கிணைக்க முடியும்னா டெஃபினட்டாக முடியும். எப்படி? தனிப்பட்ட நபரினுடைய அவங்களுடைய விருப்பத்தை அந்த நிறுவனம் பூர்த்தி செய்யும் போது டெஃபினட்டாக அந்த தனிப்பட்ட நபர், அதாவது அந்த பணியாளரானவங்க நிறுவனத்துடைய விருப்பத்தை தன்னுடைய விருப்பமாக ஏற்றுப்பாங்க. இப்போ நான் இருக்கேன், என்னுடைய எல்லா செலவும் என்னுடைய கம்பெனி ஏற்றுக்கிறது, என்னுடைய ஃபேமிலிக்கு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஃபேமிலியில் வந்து ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நல்லா எஜுகேஷன், ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறது, அவங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்னால் அதை பார்க்குறது, ஓவராலாக எல்லாத்தையும் என்னுடைய கம்பெனி பார்த்துக்கும் போது டெஃபினட்டாக நான் என்னுடைய கம்பெனிக்காக ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒர்க் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ இதுதான் ஒருங்கிணைத்தல். Then next பராமரிப்பு. பணியாளர்கள் திருப்தியுடன் பணியாற்ற, பணியாளர்கள் வேலையை விட்டு செல்வதை குறைத்தல், மனித வளத்தை கணக்கில் கொள்ளல், தணிக்கை மற்றும் ஆராய்ச்சி மேற்கொள்வதன் மூலம் பணியாளர்களை பராமரிப்பதை இச்சொல் குறைக்கிறது. நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு பணியாளர்களை பராமரிக்கணும். அவங்கள எப்படிலாம் மெயின்டைன் பண்ணலாம், அவங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கணும். அதாவது நான் வேலையை வந்து எனக்கு ஓகே, இந்த வேலை எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு, நல்ல ஒரு கம்பெனி நல்லா அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கணும். ஓகேவா? அவங்க வேலையை விட்டு செல்றதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், அந்த காரணத்தை ஃபுல்லாகவே நம்ம சரி பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் வந்து நம்மள்ட்ட அந்த பணியாளர்கள் அப்படிங்கிறவங்க நிலைத்திருப்பாங்க. ஓகேவா? எவ்வளோ என்கிட்ட மனித வளம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கணக்கிடணும். இப்போ நம்மக்கிட்ட ஆள் வந்து பற்றாக்குறை இருக்கா, இல்லை உபரியாக இருக்காங்களா, அவங்கள வந்து வேறு இடத்துக்கு நம்ம மாற்றி போடலாமா அப்படிங்கிறத எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், கணக்கில் எடுத்துக்கணும். இதுதான் பராமரிப்பு. ஸோ இதைத்தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், செயல் பணிகள் அப்படிங்கிறதா சொல்கிறோம். ஸோ இந்த பணிகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இது நமக்கு 5 மார்க்கில் தனி மேலாண்மை பணிகள், மனித வள மேலாண்மை பணிகள் அப்படிங்கிறதா கேட்கலாம், அல்லது மனித வள மேலாண்மையினுடைய செயல் பணிகள் அப்படிங்கிறதாக தனித்தனியாக 5 மார்க்ஸில் கேட்பாங்க. ஸோ நல்லா படித்து வச்சுக்கிடுங்க. Thank you so much for வாட்சிங்.